அம்மாளோட கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் பாட
என்ன ஆண்டவன அருள் புரிவா அருள் புரிவா ஆண்டவனே.
கதைகள் பாட அருள் புரிவாய்.
அந்த ஆதி வெள்ளி கையிலே ஆதி வெள்ளி கையிலே ஆணி பண்ண முடி கொடுங்கும் யாரெல்லாம் ஆண்டு வாரா அரனோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொழுவிருந்தா இந்திரலோகத்திலே இந்திரனும் இந்திராணியும் இன்பமோடு கொழுவிருந்தா வைகுண்ட லோகத்திலே பச்சமாலும் லட்சுமியும் பலகாலம் கொழுவிருந்தா முப்பத்தி முக்கோடி தேவரோட கையிலே எண்ணாயிரம் ரிஷிமார்களும் இன்பமோடு கொழுவிருந்தா ஆனைமுக கணபதியும் ஆறுமுக வேலவனும் ஆதிவெள்ளி கையிலே ஆதிவெள்ளி இன்னும் யாரெல்லாம் ஆகாயத்தில் சூரியனும் ஆகாயத்தில் சூரியனும் அன்பு கொடி சந்திரனும் ஆகாய வாணியோ கங்காதேவி கொழுவிருந்தா ஈசனோட கையிலே ரம்பையவ வருவாளா நடனமது ஆடுவாளா ஊர்வசியா வருவாளா உல்லாசம் ஆடுவாளா மேனகையா வருவாளே மிருதங்கத்தை போடுவாளே சரஸ்வதி வருவாளா சரஸ்வதி அன்னை சங்கீதத்தை
வருவாளா பாடுவாளே
சங்கீதம் அப்பேர் பெற்ற தானாகிய பொன்னுவெளி கைலாய பர்வதத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா யானைத்தோள் போர்வையும் புலித்தோள் ஆசனத்தோடு சத்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருக்க கொலுவிருந்து வரக்கூடிய ஈசனாகப்பட்ட சிவபெருமா ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்து இருநூற்றி இருபத்தி நாலு புராணங்களையும் படைத்து ஏழு சத்தான சாதங்களையும் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களையும் ஆண்டவன் படைத்தார்.
ஆமா ஆ சிவபெருமான் ஆமையா ஆ இருக்க என்னய்யா ஆ படைத்து ஆமா ஆ படைத்து ஆமா
ஏழு பதினாலு உலகம்னா என்ன உலகம்?
ஆ என்ன உலகம் ஐயா?
இந்திர லோகம், மந்திர லோகம், வைகுண்ட லோகம், வாயு லோகம், வருண லோகம், சத்திய லோகம், தனலோகம், சிவலோகம், பூலோகம்.
ஆமா ஆ பூலோகம்
இப்படி ஈரேழு பதினாலு உலகங்களையும் படைத்து இருநூற்றி இருபத்தி நாலு பிராணங்களையும் படைத்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா ஆதிவெள்ளி கைலாச வாசலிலே சக்தியோடு ஆண்டவன் கொலுவிருக்க கொலுவிருந்து வரக்கூடியனாக ஈசனாகப்பட்ட சிவபெருமா ஏழேழு பதினாலு உலகங்களுக்கும் ஆண்டவன் படைத்தா மட்டும் போதுமா?
படைத்து ஆமையா என்ன ஓடி என்ன என்ன ஆ போதாது போதாது.
படைத்த மனுக்களுக்கு ஆண்டவன் தானே படி இழக்கணும்.
ஆமா ஆண்டவன் தான் அளக்கணும்.
இன்னைக்கு நமக்கு எங்க படி இழப்பு?
நமக்கு நாலாங்குறிச்சி அம்மனோட வாசல்ல இன்னைக்கு படி வந்திருக்காங்க.
என்ன சாப்பிட்டிய?
நல்ல பொங்கல்.
ம் அப்படியா?
ஆமா நல்ல மணக்க மணக்க சாப்பிட்டாச்சு.
போதாது. வணக்கம் வணக்கம் சாப்பிட்டிய?
ஆமா
ஆ சூடாதான் இருக்கும். அப்படியா? ஆ அது நாலாங்குறிச்சி சாப்பாடுன்னு சொல்லக்கூடாது, மத்தியானம் போல வைப்பாங்க.
ஆ
ஆ ரெடி ஆயிட்டு இருக்கு. மத்தியானம் சாப்பிட்டு பாருங்களேன். ஆ அப்பேற்பட்டவர் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா ஈரேழு பதினாலு உலக மக்களுக்கும் என்ன விதமாகவே படி அளக்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமையா எப்படி
நாளி நல்லதினை எடுத்து, நாளி நல்லதினை எடுத்து, நாளி நல்லதினை எடுத்து, தினை எடுத்து, தேனை எடுத்து அவர் நாடு எல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
திரை எடுத்து திரை எடுத்து திரை எடுத்து திரை எடுத்து படி அளந்தார் படி அளந்தார்
அவர் நாடு எல்லாம் படி இழந்தார்.
படி அளந்தார் படி அளந்தார்.
தேனை எடுத்து, தேனை எடுத்து போட் போட்
எடுத்து ஆமையோ நாடு எங்க படி அளந்தார் படி அளந்தாரே.
அந்த உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து, தேனை எடுத்து, தேனை எடுத்து இந்த உலகமெல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
எடுத்து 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 படி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
அவர் உலகமெல்லாம் படி இழந்தார்.
ஐயா ஐயா ஏ சொல்லையா
உலகமெல்லாம் படி அளந்தார் படி அளந்தார் உலகமெல்லாம் படி அளந்தார் படி அளந்தாரே.
பகவானோ அவரும் மறக்கா நல்ல தினையெடுத்து பகவான் மாநிலமும் பரியளந்தா என்ன ஆளாக்கு தினையெடுத்து சிவன் அகிலமெல்லாம் பரியளந்தா படைத்து வந்த அந்த பகவானோ பகவானோ கைலாச ஈசன் வருவாரா.
அந்த
பகவானோ.
கைலாசம் வருவாரோ.
அப்பேற்பட்ட ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா ஈரேழு பதினாலு உலக மக்களையும் படைத்த மக்களுக்கு அள்ளும் பகலும் அறுபது நாளிகையும் அழகா படி இழக்கிறார்.
அம்மா மக்களுக்கு ஆமையா அழகா.
ஆஹ் அழகா ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா படி இழந்து கைலாசம் ஆண்டவன் வருகிற பொழுது தன்னந்தங்கையாகப்பட்ட பார்வதிதேவி ஆண்டவன் எப்ப வருவார்னு சொல்லி எதிர்பார்த்த கண்ணா நிக்கா.
ஆமா அளந்து ஆமா என்னையா ஆமா ஏ அப்பா
அப்புறம் படி இழந்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா அப்புறம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஐயா முரு
அடி
முருகார் வீட்டு அப்ப போய் கும்பிட போறேன். ஐயா எப்ப வருவே எப்ப வருவீன்னு தான் கேட்டுக்கிட்டே கேட்ட வண்ணமா தான் இருக்கும்.
எதுக்கு போ
வீட்டுக்கு எப்ப வருவீன்னு
வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் தானே போனோம், அப்புறம் ஏன் கூப்பிடுதாவோ?
மாசம் போறையா?
ஆ அப்புறம் போன மாசம் எங்க பாத்திய? போன ரெண்டு வாரத்துக்கு முன்ன எங்க பாத்திய?
ஆ
ஆஹ்
ஏ கோயில் பார்த்தோம்ல.
அவர் மறந்து எல்லாம் அவ மறந்துட்டாவோ, அவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் கம்மி. ஆஹ் அதனால ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா படி இறந்து எப்ப பகவான் கைலாசம் வருவார்னு எதிர்பார்த்த கண்ணா நிற்கிறா பார்வதிதேவி.
ஆமா
உடனே ஆண்டவன் படி இழந்து கைலாசம் வந்த பொழுது தாட்சாயினி பார்வதா தேவியானவா ஆண்டவனுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவ என்ன செய்கிறா தெரியுமா?
ஆ வந்தபோது ஆமா ஆமையா என்னையா
பாதம் கொண்டு கழுகுறாள பார்வதி பாதம் கொண்டு கழுகுறாள
கலகுறாளே கலகுறாளே
பணிவிடைகள் செய்யுறாள
செய்கிறாளே
பாரிஜாத மலரெடுத்தா அவனுக்கு பணிவிடைகள் தானே செய்தா.
மலரெடுத்த தானே செய்தாள்
படைத்து வந்த பகவானுக்கு
பகவானுக்கு
களைப்பாரி கொடுப்பாளோ.
கொடுப்பாளோ.
இழைத்து வந்த பகவானுக்கு
பகவானுக்கு
பார்வதி இளைப்பாரி கொடுப்பாரா?
கொடுப்பாளா?
என்ன களைப்பாரி நல்ல இளைப்பார் இளைப்பார் கையிலே அந்த குருவே இளைப்பாரி.
இளைப்பாரே கையில கொள்ள வருவாரே.
அவரோ இறையளந்த பகவானுக்கு என்ன ஈஸ்வரியா பார்வதியா அவ எள்ளு பாலும் கொடுப்பாளா? அந்த படியளந்த பகவானுக்கு பார்வதி பாலு பாலும் கொடுப்பாளா? ஆண்டவா சிவபெருமானே, ஏழேழு பதினாலு உலகங்கள்லாம் படி அளந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி ஆண்டவனுக்கு பாத பூசையை முடித்து பணிவிடைகளை அன்போடு செய்து ஆண்டவனை கைப்பிடித்து அமர வைத்து ஈஸ்வரியாகப்பட்ட பார்வதாதேவியானவா ஆண்டவனை நம்ம தானே வணங்கரிக்கணும் அப்படின்னு இரு கையும் ஏந்தி ஆண்டவனை எப்படி வணங்கரிக்கிறார் தெரியுமா?
ஏ பெருமாளே, அம்மா என்ன செய்து ஆமையா ஆனவள் என்ன ஆமா ஏண்டி எப்படி
முக்காலும் பார்வதி வளமை வந்த வளமை வந்த முடி வணங்கி சிவனை நமஸ்கரி அவள் முடி வணங்கி சிவனை
சிவனை நமஸ்கரித்தார், சிவனை நமஸ்கரித்தார்,
வளமை வந்த
வணங்கி சிவனை நமஸ்கரித்தார், முடி வணங்கி சிவனை நமஸ்கரித்தாரே.
அந்த நாலு தரம் பார்வதி சுத்தி வந்தா சுத்தி வந்தா நாதன் பகவானைய அடிபணிந்த நாதன் பகவானைய
அடிபணிந்தார், பகவானை அடிபணிந்தார்,
சுத்தி வந்தா.
அதன் பகவானை அடிபணிந்தார், நாதன் பகவானை அடிபணிந்தாரே.
அவ ஈசன் பக்கம் பார்வதி வளமை வந்து இருகரம் கொண்டு அவ வணங்குவார். அரோகரா அரோகரா அரணை என்று அரணை என்று அரணாமம் சொல்லி அவ வணங்குவார். அவளோ அரணாமம் சொல்லி அவ
சொல்லி அவள் வணங்குவாரா?
அரணை என்று
அராம சொல்லி அவள் வணங்குவாளா?
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா அப்படின்னு சொல்லி ஆண்டவனை அம்போடு நமஸ்கரித்து மறுநாள் தினமதில ஆண்டவன் படி இறக்க கிளம்பக்கூடிய தருணத்துல பார்த்தா பார்வதிதேவி, ஆண்டவா ஈரேழு பதினாலு உலக மக்களுக்கும் நீங்க இறை இழக்க சென்று விட்டாலும் ஈரேழு பதினாலு உலக மக்கள் எல்லாம் உங்களையும் என்னையும் நமஸ்கரித்து வருகிறார்கள்.
அம்மா ஆ நமஸ்கரித்து அம்மா இளையா இறைவா அம்மா ஆ வருகிறார்கள்.
நானே சிவனாரே தஞ்சம் என்று உங்களை நமஸ்கரித்து வருகிறேன்.
ஆமையா.
நீங்க காலையிலையும் மாலையிலையும் இருவேற வணங்குகிறீர்களே, அவர் யார் என்றார்.
ஆ அது யாரு?
ஏம்மா நீ சின்ன பொண்ணு, உனக்கு விவரம் பத்தாது, உனக்கு ஆ
அம்மா பத்தாதம்மா.
நீ சின்ன பொண்ணுமா, ஆமா, உனக்கு ஒண்ணும் விவரம் தெரியாது.
ஆமா சின்ன பொண்ணு, ஒன்னும் தெரியாது.
சொல்றதை மட்டும் கேளு, சொல்றதை மட்டும் கேளு.
அதனால ஆண்டவன் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா பார்வதிக்கு புத்திக்கு தெரிந்த போல பத்து வார்த்தை சொன்னார்.
ஆ இல்லையா? ஆ
என்ன அழகா சொல்கிறார் தெரியுமா?
எப்படி?
ஒன்னும் ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி, அம்மா இரண்டு இரண்டாண்டி இரண்டு ஈஸ்வரனோ நான் தாண்டி, அம்மா மூணு மூணாண்டி சிவ முகனோ நான் தாண்டி,
மூணு மூணாண்டி நல முக்கண தாண்டி
அம்மா நாலு நாலாண்டி நாலு வேதங்களோ நான் தாண்டி,
நாலு நாலாண்டி நல வேதங்கள தாண்டி
அம்மா ஐந்து ஐந்தாண்டி ஐந்து பஞ்சபூதமோ நான் தாண்டி,
ஐந்து ஐந்தாண்டி பஞ்சபூத மூணு தாண்டி
அம்மா ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரமோ நான் தாண்டி,
ஆறு ஆறாண்டி சாஸ்திரமோன தாண்டி
அம்மா ஏழோ ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ நான் தாண்டி,
ஏழு ஏழாண்டி சமுத்திரமோன தாண்டி
அம்மா எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளும் நான் தாண்டி,
எட்டு எட்டாண்டி திசைகளுமே தாண்டி
அம்மா ஒன்பது ஒன்பதாண்டி ஒன்பது நவக்கீரகம் நான் தாண்டி,
ஒன்பது ஒன்பதாண்டி நமக்கு ரகமான தாண்டி
அம்மா பத்தொன்னுல பத்தாண்டி பத்தாண்டி ஏ பார்வதிய ஓம் பத்தாவோ நாதானடி
பத்தாண்டி பார்வதியே நதானடி நதானடி
உன்னோட பத்தாவோ நாதானடி.
நதானடி நதானடி
ஆமாம்மா ஏ பார்வதியே உன்னோட
நதானடி நதானடி.
எம்மா பார்வதிதேவி, ஐந்தும் ஐந்தாண்டி ஐந்து பஞ்சபூதமே நான் தான்.
என்ன என்ன நான் தான்மா.
பத்தும் பத்தானடி உன்னோட பகவானும் பர்த்தாவும் நான் தானடி.
ஆமா இறைவா.
ஆண்டவா, பாரு உலகமெல்லாம் நீங்களே இருந்தாலும் கூட காலையிலையும் மாலையிலையும் இருவேரே வணங்குகிறீர்கள், அவர் யார் என்றார்.
ஆமா. ஆ யாரு யாரு என்னமா?
ஏம்மா, அதிகாலையில் ஆறு மணிக்கு உதித்து வரார அப்பா சூரிய பகவான், அவர் என்னோட வலது கண் என்றார்.
ஆ சூரிய பகவான். ஆமா.
இரவு ஆறு மணிக்கு உதித்து வருகிறார சந்திர பகவான், அவர் என்னோட இடது கண் என்றார்.
ஆ சந்திர பகவான். ஆ
இப்படியாகவே ஆண்டவன் சொன்ன பொழுது பார்த்தா பார்வதிதேவி அன்று ஒரு நாளையில தன்னோட உடம்புல பாதி சுருவத்தை எடுத்தார.
என்ன என்னய்யா? ஆமா. ஆ எடுத்தாரே.
அப்ப வலது கண்ணு சூரியனா இருந்தா இடது கண்ணு சக்தி நானா தானே இருக்கணும்.
ஆமா.
இந்த ஆண்டவன் நம்மகிட்ட ஏதோ உண்மையை மறைக்கார் என்று சொல்லி,
ஆமா, அன்னைக்கு நீ பாதி நான் பாதின்னு சொன்னாரே.
நீ பாதி நான் பாதியா,
நீ பாதி நான் பாதி கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆ
அது எல்லாமே பொய் தான்.
போய்தானா?
அப்ப இந்த ஆண்டவனை இன்னைக்கு பரிசோதனை செய்து பார்க்கணும் அப்படின்னு ஆண்டவனுக்கு பின்புறம் மரமில்லாமல் வந்து தன்னோட இரு கரத்தை எடுத்தா, பெருவிரலை எடுத்தா, ஆண்டவனுக்கே அறியாம ஆண்டவன் கண்ணை சாக்குன்னு பொத்திட்டா.
பார்க்கணும் பார்க்கணும். ஆ ஆமா. எடுத்து சாக்குன்னு பதிட்டா.
பார்வதி கண்ணை பொத்துனால ஈரேழு பதினாலு உலகமும் இருள் மயமாகவே சுழண்டுகிறது.
ஆமா.
பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட பகவான், இந்த பார்வதிக்கு இவளை சொல்லியும் நம்மளை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம கண்ணை பத்திட்டாள.
என்ன? ஆமா. ஆ மதிக்க மாட்டேங்கால.
தேவாதி தேவர்களை தன்னை காணும்னு திட்டி தவித்தார்கள்.
ஆமையா.
பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா, இந்த பார்வதிக்கு இரண்டு கண்ணு இருக்கிறது மட்டும்தானே தெரியும், மூணாவதா கண்ணு ஒரு கண்ணு இருக்கிறது தெரியாதல்லவா அப்படின்னு சொல்லி ஆண்டவன் உச்சிக்கண்ணை திறந்து மக்களுக்கு நீண்ட ஒளிகளை கொடுத்தார்.
என்ன? ஆ தெரியும். ஆமா. அப்படி.
ஆண்டவன் உச்சிக்கண்ணை திறந்தார் அல்லவா?
ஆமா.
திறந்த ஒரு மகிமையினால ஆங்கார சோமகாரமா ஒரு பெண்ணாகவே வந்து பிறந்தான்.
ஆ பிறந்தார்.
ஒரு பெண்ணாகவே பிறந்த உடனே அந்த பெண்ணானவா என்ன செய்கிறா தெரியுமா?
ஆமா. என்னய்யா?
ஆடு வாழாம் பெண்ணே பாடோடு வாழா.
பாடுவாரா பாடுவாரா.
எம்மா.